விஜயாவுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயா இன்னைக்கு தான் தரமான சம்பவத்தை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்தில் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா, சிந்தாமணியோட பர்த்டேவுக்கு. அங்கே வச்சு தான் காட்டுறாங்க. நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, அழகாக போய்கிட்டு இருக்குது, ரொம்ப ஜாலியாகவே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்போ தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயாவுக்கு ஒரு ஆப்பு காத்திருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆப்பு தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மா அப்போ தான் கார்லேருந்து இறங்கி வர்றாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜயா செம்ம ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜயா பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ வந்தோடனே பார்த்து அவங்க சிந்தாமணிட்ட கிஃப்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு, ஸோ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எங்களுக்கு வேலை இருக்குது, ஸோ உங்களை பார்த்து விஷ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பலான்னு சொல்லும்போது, இருங்க இருங்க எங்கள் மாஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க, நான் அவங்கள மட்டும் இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ வந்தவங்களும் ஓகே யாரையோ ஒருத்தரை இன்ட்ரோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெயிட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் விஜயாவை கூப்பிடுறாங்க நம்ம சிந்தாமணி. விஜயா இங்கே வாங்கலேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டு, இவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், எனக்கு எப்போல்லாம் பிஸ்னஸ்க்கு பணம் தேவையில்லோ அப்போல்லாம் நான் பணம் கேட்பேன், இவங்ககிட்ட எப்பயுமே பணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ஸோ அந்த அம்மாவும் ஆரம்பத்தில் அப்படியே பேசிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த செயினை பார்த்துடுறாங்க. ஸோ அதை பார்த்தா இவங்களுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா இது நம்மளோட செயின் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த செயின் உங்களுக்கு ஏது அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க இது என்னோட மருமகள், அவ வந்து கோடீஸ்வரி, அவள் மலேசியாவில் இருக்கா, அவள் எனக்கு கிஃப்டாக கொடுத்தா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்னங்க சொல்றீங்க, பார்க்கறதுக்கு என்னோட செயின் மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இதோட என்னோட மருமக வாங்கி எனக்கு ப்ரெசென்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லைங்க இது என்னோட செயின் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க. அப்ப விஜயா இருந்துகிட்டு சண்டை போடுறாங்க, என்னங்க இந்த செயின் தான் உலகத்திலே ஒரே மாடல் இருக்குதா, இதே மாதிரி எத்தனை மாடல் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு என் கழுத்துல இருக்கிறது தான் உங்களோடதுன்னு சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க. அவங்க அடிச்சு ஊன்றாங்க, இல்லைங்க நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, இது கண்டிப்பா என்னோட செயின் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு கோபம் இருந்து விஜயாவுக்கு, உங்களோட செயின் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, அப்போ நம்ம சிந்தாமணி தான் இடையில நின்று பஞ்சாயத்து பண்றாங்க. ஏன் உங்க செயின் சொல்றீங்க, அது எப்படி உங்க செயின் சொல்ல போச்சு, எதுவும் ப்ரூஃப் இருக்குதா அப்படின்ற மாதிரி சிந்தாமணி கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரூஃப் இருக்குது, கண்டிப்பா இருக்குது, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் பேரும் என்னோட பேரும் எழுதியிருக்கும், அதோட முதல் லெட்டர் மட்டும் எழுதியிருக்கும், என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி, அதே மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் பேர் தேஜாஸ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படியே அதில் பாருங்கள் சிட்டின்னு போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ உடனே அந்த செயினுக்கு பின்னாடி திருப்பி பார்க்குறாங்க, அதில் சிட்டின்னு போட்டிருக்குது. அவ்வளோதாங்க விஜயாவோட ஆட்டம் இதோட க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். விஜயா கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நமக்கு இப்படிலாம் சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நடத்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க அதோட விடலை, அவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க, உங்கள் குடும்பமே திருட்டு குடும்பமா, இல்லை நீங்கள் மட்டும் திருடியா, இல்லை உங்கள் மருமக திருடியா அப்படின்ற மாதிரி சொல்லி ஒவ்வொன்றா கேட்க விஜயா அதுக்கு மீறி ஒரு வார்த்தை கூட பேசல, அப்படியே தலையை தொங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி பேச முடியும்? ஏன்னா இவங்க செஞ்ச சேட்டைகள் எப்படி, இவங்க வந்து மீனா முத்துக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருப்பாங்க, அதில் 1% அதாவது கொஞ்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கூட கிடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான விஷயத்தை தான் இப்போ அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கே இப்படி ஜகா வாங்கிட்டா எப்படி, இன்னும் பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க, நீங்கள் திருடிங்க, உங்கள் குடும்ப திருடும், எப்படி உங்கள் மருமகளை திருடுறதுக்குன்னே ட்ரைனிங் கொடுத்தெல்லாம் அனுப்புறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க விஜயா மூஞ்சில ஈயாடல் அப்படின்னு சொல்லலாம். சிந்தாமணி சமாதானப்படுத்துறாங்க, அது போக செயினை கொடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஐயோ செயினெல்லாம் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. சரி நீங்கள் செயினெல்லாம் கொடுக்க வேண்டாம், நான் போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த அம்மா போலீஸ்க்கு வந்து கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே விஜயாவுக்கு வந்து செம்ம ஷாக் ஆயிருச்சு. ஸோ பார்வதி இருந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எங்க அதான் உங்கள் செயின் கிடச்சிருச்சுங்க, நீங்கள் எதுக்காக போலீஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்திருக்கோம், ஸோ போலீஸ் கிலீஸ் எல்லாம் வேணாம், அது அசிங்கமாயிரும், ஸோ அதனால் இதோட நம்ம முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செயினை வாங்கிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ விஜயா மூஞ்சில் ஈயாடலை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வந்து அவங்க பங்குக்கு, ஏன்னா அவங்க திட்டம் போட்டு தானே இந்த விஷயத்தை பண்ணாங்க. ஸோ அவங்க பங்கு வந்து அவங்க ஒரு கலாய்ச்சிட்டு போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாஸ்டர் நான் அவங்க எவ்வளோ பெரிய ஆள் நினச்சேன், கடைசியில் திருட்டு நகையை போய் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து விஜயாவை நல்லா கொம்பு செய்ய விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாவம் இதில் வந்து ரோஹிணி தான் அங்கே போய் இங்கே போய் அசிங்கப்பட போகிறது என்னமோ ரோஹிணி தான். ரோஹிணிக்கு தான் இது பெரிய ஆப்பு அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி நிச்சயமாக கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குன்னு எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல, அளவெடுத்து வச்ச மாதிரி பிரச்சனை அவங்கள தேடி வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு பகுதி தான் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு தரமான சம்பவம் நம்ம ரோஹிணிக்கு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே கோவத்தோட விஜயா நேராக வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போய் அவங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ ரோஹிணியை கூப்பிட்றாங்க. போனோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே கொலை வெறியில் உட்காந்துருக்காங்க. அண்ட் மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு அப்போ தான் வீட்டுக்குள்ளே வர, இவங்க ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்காங்களே, அவங்க அப்படியே கோவத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. என்ன ஆண்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக பேச இவங்களுக்கு கோவம் வந்து அப்படியே கொப்பளிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க வந்து எதுவுமே மாற்றி பேசலை. இவங்களை பொறுத்த வரைக்கும் பேச விட்டு அடிப்போம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரோஹிணி வந்து வழக்கம் போல் அவங்க வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இந்தாங்க ஆண்டி நான் உங்களுக்காக ஒரு சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆரம்பித்தாங்க. கேட்டுக்கோங்க, அந்நேரம் விஜயாவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், வாங்கிட்டு வந்தியா திருடிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அட்டி பூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நடந்துருச்சே நடந்துருச்சே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் எப்படா நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஸோ அந்த விஷயம் இப்போ நடந்தது ரொம்பவே சந்தோஷம் தான். ஏன்னா ரோஹிணிக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்பப்போ நடந்தால் தான் நல்லாயிருக்கும். இவங்க பண்ணுற தப்பு, இவங்க பண்ணுற சேட்டைக்கு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ ரோஹிணியை பார்த்தோன்னே சும்மா அட்டி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுமே புரியல மனோஜ்க்கு, என்னாச்சும்மா எதுக்காக நீங்கள் ரோஹிணி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. யார் கேட்டும் சொல்லவே இல்லை. ஸோ முத்து, மீனா, அதுக்கப்புறம் ரவி, சுருதி எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. இங்கே ரோஹிணி அடி வாங்கிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் விஜயா எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. விஜயா ரோஹிணியை போட்டு சும்மா அடி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி இப்படியே போனால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து உடனே அவங்க அப்பாவை கூப்பிட அண்ணாமலை வந்துடுறாரு. ஸோ அண்ணாமலை வந்து என்னாச்சுமா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ தான் ரோஹிணி கிட்ட வந்து விஜயா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லை, நான் நகையை திருடிட்டு வந்திருக்கேன், நீ திருடுனது பிரச்சனை கிடையாது, உன்னால் நான் அசிங்கப்பட்டு நின்னேண்டி அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வைத்தறிச்சல் இவங்களோட மனக்குமுறலை வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கும் இது பெரிய இழப்பு தானே, இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது நடந்துருச்சு. ஸோ அது இவங்களுக்கு பெரிய அசிங்கம். அது வந்து அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஜாலியாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போனதுக்கு அவங்க கிடைச்ச பனிஷ்மெண்ட் பார்த்தீங்களா? ஸோ ரொம்பவே எதிர்பார்க்க முடியாத ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது வந்து நடக்கணும் அப்படின்றது விதி.
ஸோ வேறு வழியே கிடையாது, அது நடந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல போய்கிட்டு இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விஜயா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. அண்ட் விஜயாவுக்கு ரோஹிணியை வந்து மறுபடியும் இப்போ தான் தலையில் தூக்கி வைக்க ஆரம்பித்தாங்க. ஆல்ரெடி ஆரம்பத்தில் தலையில் தூக்கி வச்சுருந்தாங்க. அண்ட் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ மறுபடியும் ரீசெண்டாக இப்போ தான் தலையில் தூக்கி வச்ச ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்குள்ளேயும் அவங்களுக்கு அடுத்த ஆப்பு காத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றது விதி. ஏன்னா அவங்க பண்ண தப்புக்கு அடிக்குறாட்டி இப்படி அசிங்கப்படணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அண்ணாமலைகிட்ட போது, அண்ணாமலை ஏன் ரோஹிணி இப்படி இருக்க, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்ற மாதிரி வீட்டில் உள்ள எல்லாருமே ரோஹிணியை திட்டுறாங்க. எப்படி நீங்கள் வாங்க போச்சு ரவி முதற்கொண்டு. ஏன்னா ரவி வந்து எப்பயும் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஆனால் ரவியே இன்னைக்கு என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இதை கூட நீங்கள் பார்க்காம எப்படி வாங்க போச்சு, ஒருத்தர் நகையை வந்து கம்மி விலைக்கு தர்றேன் அப்படின்னு சொல்கிறார் அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்க வேண்டாமா, எப்படி வந்து இவ்வளோ மதிப்புள்ள நகையை இவ்வளோ தூரத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி திட்டுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி திட்டுறாங்க, மீனா, முத்து எல்லாருமே பேசுகிறாங்க. அதுவும் முத்தெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா சொல்லவே வேணாம், அப்படியே புகுந்து விளையாடுவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து அவங்களுக்கும் தொடர்பு இருக்குதா, அதாவது நகை திருடுற கும்பலுக்கும் உங்களுக்கும் பெரிய தொடர்பு இருக்கும் போல இருக்குது அப்படின்லாம் பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அசிங்கப்பட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, முத்து இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல முத்து வந்து பேசாமலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ யாருமே ரோஹிணி பக்கம் நிற்கலை. அப்போ மீனா தான் டக்குன்னு வந்து ரோஹிணி பக்கம் பேசுகிறாங்க. ஏன் ரோஹிணி எல்லாரும் இப்படி பேசுறீங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நமக்கு நடக்கலையா, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் நம்மளும் வந்து செயின் எடுத்துட்டு விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு நினைவு இருக்கா? போனோம், அங்கேருந்து நம்மளை அடிச்சு துரத்திட்டாங்க கௌரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம இப்படி தான் அசிங்கப்பட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம மீனா விட விஜயா உடனே அதை பிடிச்சிக்கிட்டாங்க. ஏண்டி உனக்கு அவமானம் நடந்தது அப்படின்றதுக்காக நீ எனக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறியா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே முத்து அடுத்த செகண்டே வந்து ஆமாம் அப்படிதான் வச்சுக்கோங்களேன், என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாரு. ஸோ இந்த இடத்துல விஜயாவுக்கு ஒரு பேர் இடி அப்படின்னு சொல்லலாம். விஜயா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், இப்படி ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜயாவுக்கு இது பெரிய ஷாக்காக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ விஜயா அந்த இடத்துல அமைதியாக இருக்கணும். ஏன்னா விஜயா வந்து அன்னைக்கு வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, விஜயாவால் அன்னைக்கு அவங்க வந்து அசிங்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க இப்படி கேட்க தான் செய்வாங்க, அவங்க கேட்கறதுல எந்த தப்புமே கிடையாது. இன்னைக்கு எப்படி வந்து இவங்க அசிங்கப்பட்டு இவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயம் தோணுதோ இதே மாதிரி தானே அன்னைக்கு நம்ம மீனா முத்து அவங்க அசிங்கப்பட்டிருந்தாங்க. அப்போ வந்து தன்னோட மகனை பெருசாக இது மாதிரி பேசி அவரை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சியை தான் ஈடுபட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணாங்களே தவிர்த்து அவங்க ஒத்துக்கிடவே இல்லை. இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதே நேரம் இவங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கும்போது மட்டும் அது வந்து நல்ல விஷயமா தெரியுதான். ஸோ இதெல்லாம் எங்கே போய் கொண்டு போக அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இந்த பிரச்சனை இப்படியே போய்கிட்டு இருக்குது. ஸோ என்னைக்கு ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. மறுபடியும் ரோகிணிக்கு வந்து 0 அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பாயிண்டை ஏற்றிட்டு போனாங்க விஜயா மனசுலேருந்து. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண ஒரே ஒரு தப்பு, மொத்தமாக அவங்கள ஆட்டி படைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அவங்க தலை காட்ட முடியுமோ முடியாதோ அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இதோட அவங்க விஷயங்கள் க்ளோஸ். இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் மறுபடியும் மொத இருந்து தான் ஆரம்பிக்கணும், வேறு வழியே கிடையாது. மறுபடியும் மொத இருந்து விஜயா கிட்ட வந்து பேசி சரி கட்டி, ஸோ மறுபடியும் விஜயாவை சமாதானப்படுத்தி, ஸோ இதே விஷயத்தை தான் மறுபடியும் பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறாங்க. பார்ப்போம் இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடப்போகுது, எப்படி வந்து இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போதாங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க, அப்பாடா நம்ம ஆண்டியை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து விஜயா ஒத்துக்கிட்டாங்க, ஓகே மனோஜ் கிட்ட பேசினா அவ்வளோதானே பேசிட்டு போ அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்துக்கு வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கிட்டாலும் கடைசியில் நடந்த சம்பவங்கள் அப்படின்றது இங்கே தான் வந்து நிற்குது. பார்ப்போம் எங்கே போய் முடிய போகுது. ஏன்னா ரோகிணி மறுபடியும் வந்து முதலிருந்து ஆரம்பிக்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.